ஏதாவது ஒரு சில நாள் எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷலாக அமையும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு. காலையில் எழுந்ததும் எப்பவும் போல் ஹெல்த் ட்ரிங்க் ஏதாவது குடிச்சுக்குவேன். இப்போ கொஞ்ச நாளாகவே இதுதான் கண்டினியூஸாக மல்லி வாட்டர் தான் குடிச்சிட்ருக்கேன். ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஹேர் பேக் எதுவும் அப்ளை பண்ணல. அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் கலந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி அப்படியே வாமாக வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி டே கொஞ்சம் இயர்லியராகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராகவே ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரேயரில் உட்காந்தேன். முடிச்சதுக்கப்புறமா அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்கில் வராகி அம்மன் வந்து காட்சி அளித்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதை வந்து நான் ரொம்ப நேரம் வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு எனக்கு மனசு ரொம்பவே ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா வந்து பூஜை அறையில் ஸ்பெண்ட் பண்ணதும் இல்லாமல் இந்த விளக்கை எனக்கு குளிர வைக்க கூட மனசு இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப நேரம் இன்றைக்கி எரிய விட்டுட்டேன். ரொம்பவே வந்து சிறப்பாக அந்த நாள் வந்து இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீல் ஆச்சு. அன்றைக்கி டேவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வராகி அம்மன் ஆசியோட இந்த நாள் தொடங்குச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே வந்து அந்த சந்தோஷத்துலேயே வந்து கிச்சன் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலைகள் இருந்ததுனால ரொம்பவே சிம்பிளாக தான் என்னோடய சமையல் இருந்துச்சு. முளைக்கட்டுறதுக்காக பாசிப்பயிரை நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச பாசிப்பயிரை ஒரு வடிக்கிண்ணத்தில் போட்டு வடித்து அதை மூடி வச்சிட்டோம்னா சாயந்தரம் பார்த்தோம்னா நல்லாவே முளைச்சி வந்திருக்கும். இது டெய்லி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றப்ப கொஞ்சமாக இந்த பயிரையும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ளது. காலையில் வந்து நம்மளோட சாப்பாடு வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து டெய்லியுமே வந்து நான் எடுத்துக்குவேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு. மதிய சமையலுக்கு தயிர் சாதம் மட்டும்தான். அதுக்கு சைடிஷாக இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். இது மட்டும்தான் மதிய சமையலுக்கு. இதுவே ரொம்ப திருப்தியான சமையல் தான் நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு தயிர் சாதம் தான் பெஸ்ட் லஞ்சுனே நினைக்கிறேன். வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். காலையில் சமையலும் ரொம்பவே சிம்பிளாக தான். இட்லியும் அதோட தேங்காய் சட்னியும் தான். இட்லிக்கு வெறும் தேங்காய் சட்னி மட்டும் வைக்கிறப்ப இந்த மாதிரி எண்ணெய், கடுகுந்த பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ஒரு வத்தல், பெருங்காயம் போட்டு நல்லா தாளித்து விட்டு சட்னியோட கலந்து விட்டு சாப்பிட்டோம்னா வெறும் சட்னி சாப்பிட்றோம் அப்படிங்கிற அந்த ஃபீல்லாம் இல்லாமல் இருக்கும். இதே இது வெறும் தேங்காய் சட்னி இல்லாமல் தேங்காய் சட்னி கூட தக்காளி சட்னி, சாம்பார், கார சட்னி இந்த மாதிரி ஏதாவது வைக்கிறப்ப நம்ம தேங்காய் சட்னி தாளிக்க தேவையில்லை. ஏன்னா தேங்காய் வந்து சமைக்கிறப்ப தான் அது கொழுப்பாகும். மற்றபடி வெறும் தேங்காய் சட்னி, தாளிக்காத தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பழகிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்தை கொண்டு வந்துடுங்க. வெறும் தேங்காய் சட்னி மட்டும்னா இந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. இந்த பாக்ஸு வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் வந்து போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி பாக்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து அதில் ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் ஸ்டோர் பண்ணிட்டேன். அதிகமாக வந்து அதிகமாக வந்து சிறுதானியங்கள் போட்டு வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கினேன். அந்த அளவுக்கு இப்போல்லாம் சிறுதானியம் அதிகமாகவே யூஸ் பண்ணுறேன். ராகி மாவு, கம்பு மாவு, சோள மாவு இந்த மாதிரி தோசைக்கும் வந்து அரைச்சி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மதியம் சாதத்துக்கு அதிகமாக வந்து வரகு சாதம், திணை சாதம், சோள சாதம் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்றத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த பாக்ஸ்னே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, ரிச் லுக்கும் கொடுத்துச்சு. அதனாலவே வந்து இதை வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இது வந்து கரெக்டாக செவன் ஃபிஃப்டி எம்எல் தான் பிடிக்கும், அந்த அளவு தான் இருக்குது பாக்ஸும். ஆனால் பார்க்க வந்து நல்லா குட் லுக் இருந்துச்சு, அதனால் வந்து வாங்கிட்டேன். ஒரு பிளாஸ்டிக்கே நம்ம வந்து யூஸ் பண்ணாலுமே அந்த பிளாஸ்டிக் வந்து ஒரு ஷார்ட் பீரியடாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். கொஞ்ச நாளில் வந்து அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ நான் ரீசெண்டாக நிறைய வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ரொம்ப நாளாக வந்து கிச்சனில் யூஸ் பண்ண பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி ஐட்டங்கள் தான் கொண்டு வந்துட்டுருக்கேன். நான் நினைக்கிற மாதிரி பெருசாக கண்ணாடி ஐட்டங்கள் வந்து கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிட்டுருக்கிறேன். பட் பிளாஸ்டிக்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் பீரியட் தான் வந்து யூஸ் பண்ணணும். எப்போவுமே நீங்களுமே ஒரு ரொம்ப நாளாக ஒரு பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க கிச்சனில் அப்படின்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக நம்மளால் மொத்தமாக வந்து எதையுமே வாங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொருள் வந்து சேமிக்க முடியும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்தே வந்து செராமிக், அதாவது ஜார் வந்து உப்பு, வத்தல், புளியெல்லாம் கண்டிப்பாக வந்து அந்த செராமிக் ஜாரில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். பிளாஸ்டிக்கோட இது வந்து சேர்க்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ண பாருங்கள். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணாடி பொருள் வந்து சேர்க்க ஆரம்பிங்க. கண்ணாடி பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரம் நம்ம நினச்ச அளவு வந்து கிடைக்காது. அதுக்கு பதிலாக மற்ற இருக்கிற பிளாஸ்டிக் பொருளை வந்து வேறு பிளாஸ்டிக், அதாவது புதுசாக வாங்கி வந்து குவாலிட்டி கூடின ஒரு பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் செலக்ட் பண்ணி செக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நல்லா வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த வாழைத்தண்டு கிடச்சிச்சு. வாழைத்தண்டும் வாழைப்பூவும். வாழைத்தண்டு வந்து இப்போதைக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன், மற்றதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து மறுநாளே நான் வந்து யூஸ் பண்ணிடுவேன். வாழைத்தண்டு எப்போவுமே வந்து வீக்லி வந்து ஒரு ஃபோர் டேஸாவது நம்ம வந்து யூஸ் பண்ணிடணும். எதுவுமே செய்ய முடியலனா கூட காலையில் எந்ததும் அதை வந்து வாழைத்தண்டை வந்து நல்லா அடித்து அதை வந்து சூப் தண்ணி மாதிரி அப்படியே குடிச்சிருங்க. அது வந்து ரொம்பவே இன்ஃபெக்ஷனை வந்து க்யூர் பண்ணும். இன்ஃபெக்ஷன் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதும் சரி, இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் க்யூர் பண்ணுறதுக்கும் அது பெஸ்ட்டு ஒரு மெடிசன் தான் சொல்லணும். ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டு சூப் வந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டை அதிகமாக சூப்பாக எதை அதாவது அடித்து அப்படியே வந்து அதை வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். தண்ணியோடு கலந்து குடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து அதை வந்து தயங்காமல் குடிக்கலாம். வீட்டில் வாங்கின ப்ரெட் இருந்துச்சு, அதை நேற்று நைட்டு யூஸ் பண்ணதுனால மிச்சம் நம்ம எப்போவுமே ப்ரெட்டு வாங்கினா மேலேயும் கீழே இருக்கிற அந்த பார்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் அதை அடித்து மிக்சியில் அடித்து ப்ரெட் க்ரம்ஸாக ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம உருளைக்கிழங்கு இல்லை பன்னீர் இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணுறப்ப ஃபிஷ் ஃபிங்கர் கூட இதை இந்த பிரெட் க்ரம்ஸை வந்து யூஸ் பண்ணி பண்ணலாம். எதை வந்து மேரினேட் பண்ண வச்சாலும் கொஞ்ச நேரம் வந்து பன்னீரையோ ப்ரெட்டையோ இல்லை ஃபிஷ்ஷையோ வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தாலும் அதுக்கப்புறமா எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து அப்படியே ஒரு கோட்டடாக பரட்டி எடுத்து போட்டோம்னா ரொம்பவே கிறிஸ்பியாக கிடைக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குல பண்ணதெல்லாம் இதை வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்து போடுறப்ப ரொம்பவே க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக இருந்துச்சு. வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரவே ஈவினிங் ஆயிடுச்சு. வரப்பே கையோட இந்த ஸ்நாக்ஸோடு தான் வந்தோம். ஸ்வீட் சமோசாவும் தட்டையும் தான். இதோட தான் இன்றைக்கி ஈவினிங் டைம் ஸ்டார்ட் ஆச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.